தாத்தா சவாரி வருவீங்களா?
வரேன் ஐயா.
தாத்தா இங்கே ஏதாவது நல்ல ஹோட்டல் இருந்தால் சாப்பிட கூப்பிட்டு போகிறீங்களா?
ஆ சரி ஐயா.
இங்கே எங்கே இருக்கு நல்ல ஹோட்டல்?
நல்ல ஒரு உக்காரு.
நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் இங்கே இருக்கீங்க?
ஏசாரிப்பேட்டி சார். இங்கே தான் வண்டி ஓட்டி காலத்தை தள்ளுறேன். அப்பா அம்மாலாம் அப்பாலாம் லாரி டிரைவர்.
ஆ
அப்பா இறந்து அண்ணனும் எல்லாம் இறந்துட்டாங்க.
ஆ
அனாதையாக நிற்கிறேன். நான் வெறும் போய் இதை தள்ளி நிற்கிறேன்.
ரொம்ப கஷ்டம் இல்லை, தனி வண்டி தான். இப்போ எங்கே தங்குறீங்களா?
ரிக்ஷாவில் தான் தங்குறேன்.
எப்படி?
அப்படியே கொஞ்ச நேரம் அந்த பலகை போட்டுட்டு ஒரு 2 ஹவர் தூங்கினா போதும்.
அப்படியா?
நீங்கள் உட்காருங்க போய், நாங்கள் அப்புறமா சாப்பிடுவோங்க.
சரி, சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சொன்னதே நான் 3 மணிக்கு தான் சாப்பிடுவேன்.
சரி வாங்க, ரெண்டு பேரும் போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிடுவோம்.
இல்லை சார், எனக்கு உடம்பு ஒரு வீக்னஸ் மாதிரி.
அப்படியா? ஆ ஆ ஆ
வண்டி மேய்ச்சின்னு சோறு துண்ணாமல் தூங்கிடுவேன். ஒரு சவாரி வாடகைக்கு வருவோம் ஒரு மணிக்கு.
ஆ
அவர் பெரிய ஒரு தெரிஞ்சூர், அவர் ஒரு காப்பிக்காரு.
ம்
அவர் விட்டுட்டுன்னா அதோட 3 மணிக்கு எடுத்துன்னு வந்து விட்டுருவேன் சவாரி.
ஆ சரி.
அப்போ தான் சாப்பிடுவேன்.
ட்ரெஸ்ஸு ஏன் அழுக்காக போட்டிருக்கீங்க?
மனசு வேதனை சார். போகலாம் உட்காரு சார், நீங்கள் சொல்கிறதே போதும்.
போகலாமாய்யா?
ஆ உட்காருங்க ஐயா. இது பண்ணுவாங்க வாரண்டி பண்ணுவாங்க.
அப்படியா? ஆ அப்படியே ஓரம் கட்டிங்க. வாங்க, அப்படியே வாங்க உள்ள. ஐயாக்கு சார் இது டிஷர்ட் கொடுங்க. ஆ இது எது மாதிரி வேணும் ஐயா?
இந்த கலர்
ட்ராக்கு அந்த மாதிரி வேணுமா?
ஆ ட்ராக்கு கொடுத்துருங்க.
ஆ ட்ராக் ஒன்று கொடுத்துருங்க.
இல்லை அந்த வீட்டை வருது, அதே ஓகே சார்.
இது ஓகேவா? போட்டுக்கிறீங்களா? இல்லை அப்புறம் இப்போ போட்டுக்கிறீங்களா?
ஆ போடுவேன் சார். எம்ஜிஆர் தான்.
இல்லை குளிச்சுட்டு போட்டுக்கிறீங்களா?
இப்போ குளிக்கணும் சார். குளிச்சுட்டு நாளைக்கு குளிச்சுருப்பேன். இப்போ வேணாம், நாளைக்கு குளிச்சுட்டு அப்புறம் போட்டோம் சார். பொறுமையாக போடுவோம். என்ன பார்க்க எங்கள் தாத்தா
செப்பல் வேணும், செப்பல் வாங்கிக்கோங்க.
செப்பல் வேணாம் வாங்கிக்கலாம்.
ஏன்
நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் சார்.
ஐயா?
உட்காருங்க.
வேறு இருங்க இருங்க, உங்களுக்கு வேறு என்ன தேவைப்படுதா? என்ன தேவை இருக்குது உங்களுக்கு?
வண்டி ரெடி பண்ண ஒரு 1000 ரூபாய் கொடுங்க.
வண்டி ரெடி பண்ண 1000 தேவை. என்ன ரெடி பண்ணணும்?
எல்லாம் இந்த பேரிங் கீரிங் எல்லாம் மாற்ற எல்லாம் ஃபுல்லாக மாற்றினா ஒரு 6000 ரூபாய் ஆகும்.
ஆ ம் ஆ
முன்ன இந்த பேரிங்கு, இந்த கீரு, சைனு, அவர் கூலி, மக்காடு, பெயிண்ட்டு கீண்ட்டு எல்லாம் இது பண்ண ஒரு சும்மா சிம்பிளில் பார்த்துப்பேன்.
ஆ
புதுசாக வேறு வாங்கணுன்னா 6000 7000 ஆகும்.
ஆ
1000 ரூபான்னா கொஞ்சம்
சரி, கடை எங்கே இருக்குது? இப்போ எனக்கு கூப்பிட்டு போகிறீங்களா? நான் உடனே இது பண்ணலாம்.
அது வந்து அங்கே இருக்கேன் சார். நம்ம இது வேண்டாம். அங்கே வினோத்த கடை இருக்குது, அங்கே போனோம்.
ஆ ம்
அங்கே போனால் எல்லாம் வாங்கி போட்டுடலாம். நாங்கள் பார்த்துக்குறோம் சார்.
அப்படியா?
ஆனால் வண்டி மேலே போய் சொல்ல மாட்டேன்.
இல்லை நான்
நீங்கள் கூட நாளைக்கு செக் பண்ணி உங்கள்கிட்டே பில்லு கொடுக்குறேன். ஏன்னா உங்கள் பேர் சொல்கிற மாதிரி.
ஆ
இப்போ நம்ம வண்டின்னா உயிர் மாதிரி.
ஆ ம்
ஆனால் உங்களை எப்பவும் மறக்க மாட்டேன்.
ஆ
உங்கள் சாப்பாடை விட்டுட்டு துணி எடுத்து கொடுத்தப்ப அந்த துணினால எனக்கு வருஷம் ஃபுல்லாக ஞாபகத்துக்கு வச்சு வைப்பேன்.
ஆ
பார் சார், வண்டியில் உள்ள பேண்ட்டு கேண்ட்டு எல்லாம் கொடுப்பாங்க உங்களை மாதிரி.
ஆ
பைத்தியக்கார மாதிரி பிடிச்சி உள்ளே வச்சுக்கிறேன் பாரு. அதெல்லாம் இந்த வீடு கீடு நினச்சின்னா அந்த துணியெல்லாம் அலசி விட்டு போட்டு அதுக்கு நார் கீறு தேங்காய் நார் பஞ்சு கிஞ்சி பான்சு மாதிரி வண்டி சம்முன்னு வச்சுக்கலாம்.
ஆ ஆ ம்
அது மனசு வேறு நான் சேர்ந்துருவேன். இப்போ மழை காலம் முடிஞ்சிச்சு இல்லை, உட்காருங்க போகலாம்.
ம் இல்லை நீங்கள் எங்கே போகலாம் சொல்லுங்கள்.
உட்கார் சார்.
போகலாம். சாப்பிட மாட்டீங்க நீங்கள் தான்.
இல்லை சார், நான் மணி 3:30 மணிக்கு தான் சார் சாப்பிடுவேன். இப்போ சாப்பிட மாட்டேன்.
இந்தாங்க ஐயா, ஏதோ என்னால் முடிஞ்சது.
ஆ என்ன சார்? சரி சார்.
சரிங்களா?
ஆ ஆ சரி ஐயா.
இதை வண்டி ரெடி பண்ண வச்சுங்க, ஓகேவா?
சரி
எனக்கு நான் உங்களை நம்பி கொடுக்குறேன்.
வேணாம், நம்மளுக்கு வண்டி தான் மெயின். படிக்க தெரியலன்னா கூட அதுதான். ஒருத்தங்கிட்ட படிச்சு இருக்குப்பா, படிக்காதவங்ககிட்ட கூட புத்தி இருக்கும்பா.
ம்.
நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்.
எத்தனை வருஷமாக ரிச்சா ஓட்டுறீங்க?
40 45 வருஷமாக
45 வருஷமா. இப்போ யாருமே கிடையாது உங்களுக்கு வீட்டில்.
யாருமே கிடையாது. மாமியார் பொண்டாட்டி இதில் தான் தூங்கிப்பேன்.
இப்போ தூங்குறது எல்லாம் எங்கே? இந்த வண்டியில் தான் தூங்குறீங்க. இதுதான் உங்கள் வீடு.
இதுதான் வீடு.
ஆ
ஏதோ ஒன்றுக்கு 2 மோட்ரு வண்டி வச்சுருந்தேன், அதெல்லாம் விற்றுட்டேன்.
ஆ ஆ ஆ.
சரி உக்காருங்க போகலாம்.
இல்லை பரவாயில்ல, நடந்து போயிடுவேன்.
என்ன சார்?
நடந்து போயிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தான் எனக்கு வண்டி இருக்கு.
சார் சார் நீங்கள் வண்டியில் உக்காருங்க சார்.
என்ன சொல்லுங்கள்?
அங்கே ஹோட்டலில் விட்றேன்.
இல்லையா, நடந்து போய்க்கிறேன் நான்.
இப்போ நீங்கள் சாப்பிட்ணும், நீங்களே சாப்பாடு.
எனக்கு சாப்பாடு வேணாம். உங்ககிட்ட பேசுனதே எனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுச்சு.
என்ன சார் நீங்கள் வேறு ஏன் எதுக்குன்னா உக்காந்து சாப்பிடுங்க சார். அங்கேருந்து சாப்பிட்டு வந்து வண்டியில் ஜாப் நான் உட்காந்து அப்படியே
சரி, நம்ம நீங்கள் அங்கேயே போங்க, ரெண்டு பேரும் ஜூஸ் குடிக்கலாம். ஜூஸ் கூட குடிக்க மாட்டீங்களா? வாங்கி கொடுத்தா?
டீ தான் சார் சாப்பிடுவேன்.
ஷிட்.
இந்த டீ கடை இங்கே இருக்குது.
சரி வாங்க, டீ குடிக்கலாம் வாங்க.
ஆ
ஆ, டீ வேணும்.
ஒரு டீ போடு.
ஒரு நாளைக்கு வண்டி ஓட்டினா எவ்வளோ வரும்?
ரேஷன் கடை இந்த சவாரி பார்ப்பேன்.
ஆ,
கிட்ட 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 எல்லாம் ஒரு 300 ரூபா கிடைக்கும்.
300 ரூபா கிடைக்கும். அது சாப்பாடே சரியாயிடல உங்களுக்கு.
சாப்பாடு அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
ஆ
எதனாவது உங்களை மாதிரி அது இல்லைன்னு ஒரு பார்சல் கொடுத்துருவாங்க. அது கூட ரெண்டு கூட ஒன்று கொடுத்துருவேன்.
ஆ
செலவுலாம் சாப்பாடு செலவு நான் 50 ரூபா 60 ரூபாவில் முடிச்சிடுவேன்.
ஆ ஆ
காலையில் 5 இட்லி. இந்த இன்றைக்கி இல்லை, வண்டி காலையிலே வெறுப்பு ஏற்றிடுச்சு.
ஆ.
அதாலே இன்னும் சாப்பிட்றது பஞ்சர் ஆகி போச்சு.
ஏன் வண்டி என்னாச்சு?
டயரு மாற்றணும். அதான் சொல்லியிருந்தேன்னா பழைய டயர் போட்டு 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 அது போய் ஒருத்தங்கிட்ட கொடுத்தா ரப்பர் மாற்றணும்.
ம். இந்த டயரா? ஃப்ரண்ட்டா பேக்கா?
2 டயரை மாற்றணும்.
போயிடுச்சா?
அது 450 ரூபா டயரு, 900 ரூபா வந்து ஒன்று ஒன்றா தான் மாற்றணும்.
ம்
அது திங்கக்கிழமைலேருந்து பார்க்கலன்னா மாச கட்சி வேறு.
ம்.
பாக்ஸிங்கு சண்டைலாம் போகும்போது நல்லா பார்ப்பாரு.
வச்சிருங்க. ஆ ஆ ஆ
ஆறுமுகம் இருக்க அங்கே போய் வெட்டிஸில் காத்தாடி விடுவாங்க.
ஆ ஆ, போவோம் போவோம்.
காத்தாடியிலலாம் நல்லா ஜெயிச்சார்.
ஆமாம், இப்போ தான் காத்தால வேன் பண்ணிட்டாங்களே.
இப்போல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு வாட்ச் ஒன்று வாங்கி கொடுத்துரு சார் ஆச்சா.
வாட்ச் வேணுமா?
ஆமாம், அது வந்து அந்த கடையில் தான் 100 ரூபா கொடுத்து வாங்கி கொடுத்து.
ஆ சரி வாங்க போவோம். நந்தே வந்துடுறேனே.
அதில் இல்லை உட்காரு தமாஷ் அவனுக்கு பார்க்கணும் இல்லை, எத்தனை பேர் ஏமாத்துறான்.
இங்கே தானே?
வாங்க சார். அங்கே
வாங்க வாங்க. மாதிரி ஒன்று.
அண்ணா, நீங்க பைக் தானா?
ஆ, தோச்சலாம். வாட்சி தாத்தாக்கு லைட்டு கிடையாது, அதனால் இது நல்லா இருக்கு.
லைட் இல்லை இல்லை இதா?
ஆ, டைம் வச்சு கொடுத்துருவாங்க. நல்லா இருக்குது, பிடிச்சிக்குதா அது?
ஆ சரி சார், இது ஆ நல்லா
நல்லா இருக்கா? அப்போ டைம் வச்சு கொடுத்துருவாங்க.
எவ்வளோ வாட்சி. இந்த கலருங்க டிசைன் பார்த்தே வாங்குவாங்க. ஓடுதா ஓடலையான்னு வராது.
வண்டி ரெடி பண்ணிக்கங்க.
ஆ பண்ணுறேன் சார்.
சாப்பாடு வாங்கி தரேன் சொன்னால் வேணான்றீங்க.
வேணாம் சார், நீங்கள் சாப்பிடுங்க சார்.
ஆ, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் போய் சாப்பிட்டுக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பாடு வீண். நீங்கள் சாப்பிட்டு பொறுமையாக வாங்க, நான் உட்காந்து இருப்பேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு. நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா சொல்லுங்கள், நான் சாப்பாடு வாங்கி தரேன். இல்லை எனக்கு வேணாம்,
உட்காருங்க, போகலாமா?
அங்கேயே விட்ருங்க.
எப்போ வரீங்க?
நான் வரேன் தாத்தா, போயிட்டு வரட்டா? எங்கே பாருங்க, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க. Good morning sir.
பத்திரம் சரியா?
சரி சார், சந்தோஷம் சார்.
சந்தோஷம் இல்லை?
போயிட்டு வாங்க.
ஏதோ என்னால் முடிஞ்சது.
சரி சார், சரி சார், பரவாயில்ல சார், சந்தோஷம்.
நீங்கள் அதை வச்சு வண்டி ரெடி பண்ணிங்க சரிங்களா? வரேன்.
போயிட்டு வாங்க சார்.
ஆ பாய்.
மருந்து ஜூஸை சாப்பிட்டு போங்க.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்.
இருந்தாலும் டீ சாப்பிட்டேன் இல்லை, நீயும் டீ சாப்பிட மாட்டேன், ஜூஸ் வாங்கி.
பரவாயில்ல தாத்தா இருக்கட்டும். நீங்கள் சொன்ன பாசமாக சொன்னதே போதும். நான் போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வாங்க சார்.
வரட்டுமா?
ம் போயிட்டு வாங்க சார்.
ஆ சரி தாத்தா, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க சார். பத்திரம் பத்திரம் போயிட்டு.
ஆ
அது அப்படியே வாங்க.
ஆ
நாளைக்கு குளிச்சுட்டு
எப்படிண்ணா இருக்கீங்க? ஞாபகம் இருக்கா அண்ணா? அன்றைக்கி வந்து பேண்ட்டு டிஷர்ட் எடுத்துகிட்டு போனேன், ஒருத்தர் ரோட்டில் எதிர் கொடுக்கணுன்ட்டு, ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ ஆ சரி. ஆமாம்.
ஐயாவுக்கு இது டிஷர்ட் கொடுங்க.
டீ ஷர்ட் வேணும்.
ஆ
டீ ஷர்ட் வேணுமா, ஷர்ட் வேணுமா?
டீ ஷர்ட்டு
டீ ஷர்ட் இது போல் வேணுமா?
ஆ போடுங்க.
வாங்க. கலர் எந்த கலர்?
இது எந்த மாதிரி வேணும் ஐயா?
இந்த கலர்
வேறு என்ன ஐயா வேணும்? இது ட்ராக்கு அந்த மாதிரி வேணுமா?
போடுங்க. ஆ ட்ராக்கு கொடுத்துருங்க.
ஆ ட்ராக் ஒன்று கொடுத்துருங்க.
ஜாக்கெட்டோட ஜிப்பாவோட வச்சு தரவா?
ஆ.
ரெண்டு பக்கம் ஜிப்பா இருக்கும், பரவாயில்லையா?